SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு நாலஞ்சு மாடு பார்க்குறோமுங்க. அது வந்து ஃபஸ்ட்டு மாடுங்க ஹெச்எஃப் மாடுங்க. ஆறு பல் ரெண்டாணியத்து கிடேரிங்க. நல்லா ஓவர் சைஸான பெருங்கூட்டான கிடேரி. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. கறவையெல்லாம் ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. இந்த மாடு வந்து ஈன்னா மூணாணியத்து மாடுங்க. பல் வந்து கடை முளப்புங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லாயிருக்கும். ஓவர் சைஸான பெருங்கூட்டான மாடு. ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க இந்த மாடு. பாருங்கள், நல்லா மடிகாம்போர்ஸ்லாம் இன்னும் பெரு மடியெல்லாம் ஃபுல்லாக வைக்குமுங்க மாடு. நல்லா பால் நரம்புலாம் எப்படி அருமையாக இருக்குது. நல்ல ஓவர் சைஸான பெருங்கூட்டான மாடுங்க இதுவுமே. இந்த மாடு பார்த்திங்கன்னா இது ஈன்னா ரெண்டா நீத்துங்க. இது ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கும். மேலே தான் கறக்க இருந்தாலும் இருபத்தஞ்சு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. பல் வந்து கடமுளப்பு ரெண்டா நீத்து மாடுங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. நல்ல மடியாம்போர்ஸில் உள்ள ஒரு அருமையான மாடுங்க. நல்ல மச்சக்காம்பில் ஒரு அருமையான மாடு. நல்ல ஓவர் சைஸான பெருங்கூட்டான மாடுங்க. இது வந்து ரெண்டா நீத்து மாடுங்க. பல் வந்து கடை முளப்புங்க. நல்ல ஜாதி கோலமான நல்ல ஒரு அருமையான நல்ல மாடு. கறவையெல்லாம் இருபத்தி அஞ்சு லிட்டரு கம்மியாக சொல்கிறேன். ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு லிட்டரு கறக்கு இருந்தாலும் இந்த இருபத்தஞ்சு லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்கு இந்த மாடுமே. நல்ல ஓவர் சைஸான பெருங்கூட்டான மாடுங்க இந்த மாடு. நல்ல கருங்காம்புள்ள ஒரு அருமையான மாடுங்க. நல்ல வெயிட் ஷார்ட்டான மாடு. இது எந்த மாடு பிடிச்சாலும் நம்ம நம்பரை கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ்.